என் அன்பு பிள்ளையே, நேற்று, இன்று, நாளை என முக்காலங்களின் வாழ்க்கையின் சாராம்சம் அடங்கியுள்ளது. நேற்று நீ கடந்தவை நேர்மறையோ எதிர்மறையோ அவைகள் உன் மனதில் ஆழமாக பதிந்திருக்கும். நேர்மறை உன்னில் ஆழமாக பதிந்தது என்றால் உன் மனம் திடமாக உள்ளது, அதன் வழி சரியே என்று அர்த்தம். அதே உன்னை எதிர்மறை நிகழ்வுகள் பதிந்தால் மனம் திடமாக இல்லை என்று அர்த்தம். அது இன்று என்ற நேரத்தையும் நிம்மதியாக வாழ விடாது குழந்தையே. இன்று என்பது நிதர்சனமான உண்மை. அதை நீ உணர்ந்து நேற்றைய பொழுதை திருத்தி வாழ முற்பட்டால் நிம்மதி என்ற தென்றல் உன் வாழ்வில் வசந்தமாக வீசும். இன்று என்பது நீ வாழும் இந்த நிமிடம், அடுத்த நிமிடம் என்ன நடக்கப் போகின்றது என்பது உனக்கு தெரியாது. அப்படி இருக்கையில் என்றோ நடக்கப் போகவிருப்பதை நினைத்து கனவு காண்கின்றாயே. உன்னை கனவு காண வேண்டாம் என்று நான் சொல்லவில்லை. ஆனால் அந்த கனவானது உன் வாழ்க்கைக்கு உத்வேகமுடையதாய் அமைய வேண்டும். உன்னுள் ஒரு எழுச்சியின் தீப்பந்தமாய் இருக்க வேண்டும். உன்னை மேலோங்கு செய்யும் அளவிற்கு கனவின் சிந்தனை இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் இன்றைய நேரம் சத்து உள்ளதாயிருக்கும். வாழ்வில் திருத்தி எழுத உதவும் ஒரே காலம் இன்று என்ற நேரம்தான். அதனால் இன்றைய நேரத்தை உனக்கு கொடுக்கும் பொற்காலமாக பார். உன் நிமிடங்கள் உனக்கு பெரிதாகும். பூவை படைத்தேன், ஆனால் அதை மண்ணில் இருந்து நேரடியாக படைக்கவில்லை. வேரின் ஊக்கமாய் இலையை தூணாய் பூவை தாங்க படைத்தேன். அதை போலவே தான் குழந்தையே, உன் நாளைய பொழுது என்பதை தாங்க நேற்று என்ற வேரை இன்று என்ற இலையை பசுமையாய் உணர்த்த சில சூழ்நிலைகளை உனக்கு நான் காண்பித்தேன். நீ உணர ஆரம்பித்து விட்டாய். அதனால்தான் என் வார்த்தைகள் உதிர்வது உன் செவிக்கும் மனதிற்கும் மூளைக்கும் எட்டுகின்றது. நீ என் அருளும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை. ஏங்குதல்கள் போராட்டங்களை விடுத்து என்னையே சார்ந்திரு. நான் உன்னுடனேயே இருக்கின்றேன். நான் உன்னுடைய தாகத்தை தீர்ப்பதற்கு வருவதற்குள் உன் மனம் சஞ்சலமடைந்து எங்கேயோ செல்கின்றா. நான் உனக்காகவே இருக்கின்றேன் குழந்தையே. பாரத்தை என்மேல் சுமத்தி சாந்தமாக இரு. என்னையே சார்ந்திரு. நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ நினைத்தது ஒன்று, ஆனால் கிடைத்தது ஒன்று என வருந்தாதே. உனக்கானதை நான் தந்து விட்டேன். நீ அதை சரியாக பயன்படுத்திக் கொள் குழந்தையே. வேண்டாம் என்று தூக்கி எறியப்பட்ட விதை கூட மரமாக வளர்ந்து நிற்கின்றது. உன்னை வேண்டாம் என்று தூக்கி எறிந்தவர்கள் மத்தியில் இருந்து தைரியமாக எழுந்து வா. வாழ்க்கையில் உன்னை வெல்ல யாரும் இல்லை குழந்தையே. நீ பறக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் முதலில் உன் மனதில் உள்ள தேவையற்ற சுமைகளை வீசி எறி. அப்பொழுது தான் எந்த ஒரு பாரமும் இல்லாமல் நீ நினைத்த லட்சியத்தை அடைய முடியும். தூங்கியபடி தாயிடம் பால் குடிக்கும் குழந்தையைப் போல உறக்கத்திலும் இறைவனின் திருப்பெயரை உச்சரிக்க பழகிக்கொள்ள வேண்டும். மழையால் வெப்பம் தணிந்த பின் பயிர் வளர்வது போல் இறைவன் பெயரை உச்சரிப்பதால் பாவமாகிய வெப்பம் தணிந்து பக்தி பயிர் வளர்ந்து அன்னமாகிய அண்ணல் அருள் சித்திக்கும். வாழ வேண்டும் என்று நினைக்காதே, வாழ்ந்தே ஆக வேண்டும் என்று முடிவெடு. துன்பமும் தூசியாய் தெரியும். உலகில் அழகானவர்களுக்கு பஞ்சமில்லை, ஆனால் அன்பானவர்களுக்குத்தான் பஞ்சம் குழந்தையே. அனைவரிடமும் அன்பாகவும் பாசமாகவும் பழகு. அமைதியை தேடாதே, அமைதியாகவே மாறிவிடு. அமைதியை தேட வேண்டாம் குழந்தையே. நாம் அமைதியை அங்கும் இங்கும் தேடி அலைகின்றோம், ஆனாலும் கிடைக்கவில்லை. ஏன் என்று தெரியுமா? நாம் அங்கும் இங்கும் தேடி அலைவதால் தான் அமைதி நமக்கு கிடைக்கவில்லை என்பதே உண்மை. உங்களுக்கான அமைதி எங்கே இருக்கும் என்பதை நீங்களே சற்று சிந்தித்துப் பாருங்கள். நீங்கள் தேடும் அமைதிக்கான ரகசியம் தெளிவாக தெரியும். உதாரணமாக, நீங்கள் ஒரு இடத்தில் பணிபுரிவதாக இருந்தால் உங்கள் முதலாளி கோபத்தில் உங்களை பேசுவதற்கு நீங்கள் அவரிடம் எந்த எதிர்ப்பையும் காட்டாமல் நகர்ந்து வருவீர்கள். ஆனால் உங்கள் மனைவி அல்லது உங்கள் பெற்றோர் உங்களை தெரியாமல் உங்களை ஏதேனும் ஒன்றை கூறிவிட்டால் அதிகமான கோபத்தை அவர்கள் மீது காட்டுவீர்கள். அது ஏன்? அப்படியென்றால் உங்களுக்கான அமைதி எங்கே உள்ளது? உங்கள் மனம், உங்கள் எண்ணங்கள், உங்கள் உணர்ச்சிகள் எங்கே? யாரிடம் எப்படி சரியாக வெளிப்படுத்த வேண்டும் என்பதில்தான் உங்களுக்கான அமைதி ஒளிந்திருக்கின்றது. அப்படியென்றால் உங்களுக்கான அமைதி உங்களுக்குள் தானே இருக்கும். அதை வெளியே தேடி அலைவதால் எப்படி கிடைக்கும்? சரி, எங்களுக்கான அமைதியை நாங்கள் எப்படி உணர்வது என்று கேட்கின்றீர்களா? அமைதியை தேட வேண்டாம் குழந்தையே, அமைதியாகவே மாறிவிடு. இது சிரமமான வழியாக தோன்றலாம், ஆனால் இது மட்டுமே உண்மையான வழி. இது மட்டுமே ஒரே வழி. பயிற்சியும் முயற்சியும் உங்களிடம் இருந்தால் எதுவுமே சாத்தியம்தான். நீ எவ்வாறு பேச கற்றுள்ளாயோ அதேபோல் மௌனத்தையும் கற்றுக்கொள். பேச்சு உனக்கு வழிகாட்டலாம், ஆனால் மௌனம் நிறைய சந்தர்ப்பங்களில் உன்னை பாதுகாக்கும். எல்லா எதிர்ப்புகளிலும் ஏமாற்றம் என்ற பரிசும், எல்லா ஏமாற்றத்திற்கு பிறகு பக்குவம் என்ற பரிசும் கிடைப்பதற்கு பெயர்தான் வாழ்க்கை குழந்தையே. கடினமான ஒரு நாளில் கிடைக்கும் நேர்மறை எண்ணத்தை குறைத்து மதிப்பிடாதே. அதை போல சக்தி வாய்ந்த ஒரு விஷயம் வேறு எதுவுமே இல்லை. நீ நினைக்கும் அனைத்தும் இனி ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கும். உன் வாழ்க்கையில் நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது குழந்தையே. இனி நீ உன் வாழ்க்கையில் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும். அதில் என் துணையும் உனக்கு இருக்கும். நீ கண்டிப்பாக வெற்றி பெறுவா. நீ நீயாக இரு. பிடித்தவர்கள் நேசிக்கட்டும், பிடிக்காதவர்கள் யோசிக்கட்டும். அன்பு குழந்தையே, குழந்தையின் அழுகை குரல் கேட்டு தாய் ஓடோடி வருவதைப் போல என் பிள்ளைகளின் துயரங்களைப் போக்க நானும் விரைந்து ஓடோடி வருவேன். உன் உள்ளத்தில் கண்டிப்பாக நிம்மதி பிறக்கும். நீ நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடி வரும். உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறிய பின் நீ வாழும் அந்த வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றது. அதை காண்பதற்கு நான் காத்து கொண்டிருக்கின்றேன். கலங்காதே குழந்தையே. நீ உன்னுடைய மனசாட்சிக்கு சரியாக இருந்தாலே போதும். பிறருக்கு விளக்கம் கொடுக்கவோ அல்லது பயம் கொள்ளவோ தேவையில்லை. நான் உன் அருகிலேயே இருக்கின்றேன். தாளிடப்பட்ட கதவுகள் என்னை தடுத்துவிட முடியாது. நீ எங்கு இருந்தாலும் என்னை நினைத்துக்கொள். நான் உன் பக்கத்தில் இருப்பேன். உரிமை கிடைக்கும் இடத்தில் உறவாக நின்று விடுங்கள். உரிமை கிடைக்காத இடத்தில் ஓரமாக கூட நின்று விடாதீர்கள். கஷ்டம் வரும்போது கண்களை மூடாதே, அது உன்னை கொன்றுவிடும். தைரியமாக கண்களை திறந்து பார். நீ அதை வென்று விடலாம். நீ அமைதியை இழந்தால் அனைத்தையும் இழப்பாய். அமைதியாயிரு. நீ இழந்ததும் கண்டிப்பாக உன்னை தேடி வரும். முடிந்ததையும் சரி, இழந்ததையும் சரி, எப்போதும் உன் நினைவில் கொண்டு வராதே. தனக்கு தேவை என்றால் மட்டுமே தரை இறங்கும் கழுகை போல் இரு. எப்போதும் இறங்கிப் போவதால் உன்னை எளிதாக பயன்படுத்திக் கொள்ள ஒரு கூட்டமே தயாராக உன் அருகில் இருக்கும். வெற்றியை விட தோல்விக்கு பலம் அதிகம். வெற்றி சிரித்து மகிழ வைக்கும், தோல்வி சிந்தித்து வாழ வைக்கும். உன் புன்னகை விலை மதிப்பெற்ற ஆபரணம். அதன் மதிப்பு தெரியாதவர்களுக்காக அதனை தொலைத்து விடாதே குழந்தையே. உழைப்பதற்கு தயாராக இருந்தால் கொடுப்பதற்கு இறைவன் தயாராக இருப்பான். எதுவும் இல்லாமல் பிரிந்து எல்லாம் வேண்டும் என அலைந்து, எதுவும் நிரந்தரமில்லை என தெரிந்து, உயிரும் சொந்தமில்லை என உணர்ந்து உலகை விட்டு ஒரு நாள் பறந்து செல்வது தான் இந்த வாழ்க்கை குழந்தையே. சில இழப்புக்கள் தவிர்க்க முடியாதவை. அதை வலியாக ஏற்றுக்கொள்வதும் வலிமையாக மாற்றிக்கொள்வதும் நம் எண்ண ஓட்டங்களே. எந்த ஒரு விஷயத்தையும் புதிய கோணத்தோடு பார்க்க கற்றுக்கொள்ளுங்கள். நிச்சயமாக தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். இனிமேல் நீ நினைத்ததெல்லாம் நடக்கும். தொட்டதில் எல்லாம் வெற்றி கிடைக்கும். என் தங்கமே, உன் வாழ்க்கையின் சிறந்த நாட்களை அனுபவிக்கப் போகின்றா. புதிய கதவுகள் திறக்கும் நேரம் இது. கலங்காதே. உன் தந்தை உன்னிடம்தான் உள்ளேன். குழம்பாதே. உனக்கான செம்மையான வாழ்க்கை வரப்போகின்றது. அப்போது உன் வாழ்க்கையில் குற்ற உணர்வுகளும் பயமும் இருந்த தடம் தெரியாமல் மறைந்து போகும். நான் உன்னுடன் இருக்கின்றேன். பொறுமையோடு இரு. உன் உழைப்பு என்றும் வீணாகாது தங்கமே. வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். என்னை நம்பும் நபர் நிலைமை எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் ஒருபோதும் தோல்வியடைவதில்லை. அவர் எப்போதும் வெற்றிகரமாக வாழ்க்கையில் ஜெயித்து விடுவார்கள். உன்னால் பயன் கிடைக்கும் வரை நீ நல்லவன், வல்லவன், அமைதியானவன், பொறுமையானவன். உன்னால் எந்தவித பயனும் இல்லை என்றால் நீ கெட்டவன். இதுதான் மனிதனின் குணம். எடுத்து வைப்பது சிறிய அடியாக இருந்தாலும் எட்டுவது சிகரமாக இருக்க வேண்டும். எதுவாயினும் கடக்க பழகு. எல்லாம் சிறிது காலம்தான். அன்பு குழந்தையே, எனக்கு பூஜை எப்படி செய்ய வேண்டும், எப்போது செய்ய வேண்டும், எங்கே செய்ய வேண்டும் என்ற ஆலோசனைகளுக்கு மனதில் இடம் கொடுக்காதே. உன் இதயம் எனக்காக எங்கு ஏங்குகின்றதோ அங்கு நான் இருக்கின்றேன் தங்கமே. உன் அவசரத்திற்கு ஏற்றாற்போல் இங்கு எதுவுமே நடக்காது. சீக்கிரத்தில் கிடைப்பது சிறப்பாகவும் இருக்காது. பொறுமையாக இரு. உனக்கானது உன்னிடம் கண்டிப்பாக வந்து சேரும். இன்றைய நாள் இனிய நாளாக மலர நான் உன்னை ஆசிர்வதிக்கின்றேன். எனது அருளால் உங்களின் அனைவருடைய வாழ்வில் நீடித்த ஒற்றுமையும் பேரானந்தமும் பேர்மகிழ்வும் உண்டாகும். உங்கள் வாழ்வில் உள்ள அனைத்து துன்பத் துயரங்கள் கர்ம வினைகள் நீங்க பெற்று கல்வியில் சிறப்புடன் விளங்கவும், தொழில் மற்றும் உத்தியோகத்தில் மேன்மை பெறவும், நோய் நொடிகள் நீங்கி சகல சௌபாகியங்கள் கிடைக்கப் பெற்று மகிழ்வுடன் வாழ ஆசிர்வதிக்கின்றேன். உன் மனதில் வெற்றிடம் உண்டாகட்டும். உனது சொல், செயல், மனம் ஆகியன ஒரே நேர்கோட்டில் இயங்கட்டும். சித்தம் தெளிவு பெறட்டும். நீ வேண்டி விரும்பியது கனப்பொழுதில் உனது கரங்களில் தவழட்டும். உனது வாழ்வில் இன்ப அதிர்வு பரவட்டும். உனது முகத்தில் புத்தம் புதிய தெளிவு உண்டாகட்டும். உனது வாழ்வு சூரியன் போல பிரகாசிக்கட்டும். உன்னை வாழ்த்துகின்றேன் தங்கமே. பார்ப்போற்றி வியக்கும் அளவிற்கு வாழ்வாய், வளர்வாய், வாழ்க வளமுடன். வாழ்க்கையில் துன்பம் என்ற நெருப்பு பக்கத்தில் வரும்போது தான் உன் மனம் வலுவிழந்து போய்விடுகின்றது. அந்த தருணம் உன் மனம் வலியால் உருகியிருக்க அதை வடிவில் உன் saiappa கொண்டு வந்துள்ளேன். அதுதான் உன்னுடைய உருவம். இது மறுபிறவி. இதுதான் உன் நிலை. இதில் இருந்து நீ நிறைந்து என் பிள்ளையாய் இருப்பாய் குழந்தையே. உனக்கு என்ன தேவையோ என்னிடம் கேள். உனக்கானதை கண்டிப்பாக நான் தருவேன். கடவுளை பார்த்ததில்லை என்று சொல்லாதீர்கள். உங்கள் கஷ்டத்தில் உதவும் கருணை உள்ளம் கொண்ட அனைவரும் கடவுளே. அமைதியை தேடாதே, அமைதியாகவே மாறிவிடு. வாய் தவறி விழும் பேச்சுக்கள் கை தவறி விழும் கண்ணாடியை விட கூர்மையானது. யாரிடம் பேசுகின்றோம் என்பதை விட என்ன பேசுகின்றோம் என்பதை அறிந்து கொண்டு பேசுங்கள். அழுகின்ற முகமெல்லாம் கோழைத்தனத்தின் முகவரி அல்ல, பாசத்தின் உறைவிடம். கண்ணீர் விதிமுறைக்குட்பட்டது. நம்மை விட்டு எல்லோரும் விலக விலக நாம் உயர வேண்டும். விட்டு விலகியவர்கள் நம்மை தொட முடியாத உயரத்தில் நிலவு போல் உயர வேண்டும். சாணம் என்றது ஊர், உரம் என்றது மண். பார்க்கும் விதத்தில் தான் இருக்கின்றது குழந்தையே. கவலைப்படுவதால் போவது துன்பமில்லை, நிம்மதி மட்டுமே. சில நேரம் பதிலும் கேள்வியாகும், கேள்வியும் பதிலாகும். ஒவ்வொரு நகர்வும் வாழ்க்கையை மாற்ற வல்லது. ஒவ்வொரு அடியையும் பார்த்து வை குழந்தையே. நீ எந்த பிரச்சனையுமே சந்திக்காமல் அமைதியாக சென்று கொண்டு இருக்கின்றாய் என்றால் உன் வாழ்க்கையில் தவறான பாதையில் சென்று கொண்டிருக்கின்றாய் என்று அர்த்தம். மனதிற்குள் அழ வேண்டியிருந்தால் அது சாபம். மாற்றாக சத்தமிட்டு அழுது தீர்த்துவிடு. மறைந்துவிடும் உன் பாவம். செய்யும் செயல், பேசும் சொற்கள் அனைத்தும் சிறப்பாக அமையவும் இன்றைய நாள் இனிதான நாளாக அமையவும் என் ஆசிர்வாதம் எப்போதும் உனக்குண்டு தங்கமே. உன் கஷ்டங்கள் எல்லாம் ஒரு பூவிடம் கூறி என் பாதங்களில் வைத்துவிடு. என் பிள்ளையாகிய உன்னை அந்த கஷ்டத்திலிருந்து மீட்டு கரை சேர்ப்பேன். இது உன் தந்தையின் சத்திய வாக்கு. உன்னுடைய எல்லா வேதனைகளையும் பிரச்சனைகளையும் என்னிடம் கொடுத்துவிடு. என் பாதப்படியில் வைத்துவிடு. பதிலாக புன்னகையையும் சமாதானத்தையும் எடுத்து செல். நான் எப்போதும் உன்னுடன் தான் இருக்கின்றேன் குழந்தையே. என் மீது முழு நம்பிக்கை வைத்து நீ செய்யும் அனைத்து செயல்களுக்கும் என்னை பொறுப்பாளியாக்கு. உன் செயலை உன் விருப்பப்படி நான் செய்து முடிக்கின்றேன். நம்பிக்கை எனும் அச்சாணியாக என்னை உன் மனதில் நிறுத்து. பொறுமையாய் வாழ்ந்து வா. என்னை சரணடைந்த உன்னை என்னிடம் ஒப்படைத்து விடு. என் மீது முழு நம்பிக்கை வை. பாரம் மட்டுமல்ல, உன் பாவத்தையும் நான் சுமக்க தயாராக இருக்கின்றேன் தங்கமே. எல்லாம் சரியாகிவிடும். எதற்குமே கலங்காதே. நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. உனது கர்மாக்கள் முடிவுக்கு வந்துவிட்டன. உனது பொற்காலம் விடியப் போகின்றது. அதை பற்றி மட்டுமே யோசித்து சந்தோஷமாக வரவேற்க தயாராக இரு தங்கமே. உன் மனம் உருகிய வேண்டுதலால் என் மனம் குளிர்ந்து முழுமையாக உன் கருணை நிறைந்த இதய இல்லத்தில் குடிகொண்டு விட்டேன் குழந்தையே. எண்ணம் உறுதியாக இருந்தால் எண்ணியபடி உயரலாம். நமது எண்ணம் தான் நம்முடைய எதிர்காலத்தை உருவாக்குகின்றது. நானும் நீயும் வேறல்ல. நான் உனக்குள் இருக்கின்றேன், நீ எனக்குள் இருக்கின்றா. தொடர்ந்து இவ்விதமாக நினைத்து வா. அப்போது நீ அதை உணர்வாய். கலங்காதே தங்கமே. உன்னுடைய எல்லா வேண்டுதல்களையும் வேதனைகளையும் பிரச்சனைகளையும் என்னிடம் கொடுத்துவிடு. என் பாதப்படியில் வைத்துவிடு. பதிலாக புன்னகையையும் சமாதானத்தையும் எடுத்து செல். நான் எப்போதும் உன்னோடு தான் இருக்கின்றேன். என் குழந்தை கோழை அல்ல. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் தாங்கி நின்று கடந்து செல்லும் தைரியம் உனக்கு இருக்கின்றது. யார் உன்னுடன் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உன் saiappa என்றும் துணையிருப்பேன் தங்கமே. அன்பு குழந்தையே, உன்னை தூக்கி எறிந்துவிட்டேன் என்று மார்த்தட்டிக் கொள்பவர்களுக்கு தெரியாது நீ விழுந்தது இந்த சாயியின் மடிமீது என்று. நீ கோபம் கொள்வதினால் எதுவும் மாறப்போவது இல்லை. அமைதியாக இரு. மற்ற அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். எனது நாமத்தை மட்டும் உச்சரிப்பதை மறந்து விடாதே. நீ உன் வாழ்வில் பிரச்சனைகளைக் கண்டு ஒருபோதும் ஓடக்கூடாது.
தன்னம்பிக்கையோடு நில். வெற்றி உனக்கே. நீ நடந்ததையே நினைத்து கவலைப்பட்டு கொண்டே இருக்கின்றாய். இனி உனக்கு நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும் குழந்தையே. கவலைப்படாதே. என் திருவடியில் உன் பாரத்தை இறக்கிவிடு. உன் கவலை, பயம், கலக்கம் எல்லாம் மாறும். விடாமுயற்சியுடன் நீ செய்யும் வேலைகள் அனைத்தும் கண்டிப்பாக வெற்றி பெறும். நீ நலமோடும் வளமோடும் வாழ்வாய். உன்னை செல்லா காசாக நினைத்தவர் மத்தியில் எனது செல்ல குழந்தையாகிய உன்னை கன நேரத்தில் உச்சத்தில் உயர்ந்து உயரிய நிலையை அடைய வைப்பேன். எதற்கும் கவலைப்படாதே. என்னிடம் சரணடைந்த உன் வாழ்வு உயரப்போகின்றது. அதற்கான வழிகளை நான் உனக்கு காட்டுவேன். உன்னுடனே நான் வருவேன் குழந்தையே. உனக்கானது எப்படியானாலும் உன்னிடம் வந்து சேர்ந்துவிடும். நீ எதற்கும் என்னிடம் மன்றாட தேவையில்லை. உன் தேவை அறிந்துதான் நான் உன்னை பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றேன். இவ்வுலகில் நீ வாழும் அனைத்து இடங்களிலும் நான் உனக்கு துணையாக வருவேன் தங்கமே. கூடிய விரைவில் உன் இல்லத்தில் ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கப் போகின்றது. என் ஆசிர்வாதத்துடன் அது நல்லபடியாக நடக்கும் குழந்தையே. கலங்காதே. நான் என்றும் உன்னுடன் தான் இருக்கின்றேன். உன் தேவைகளை பூர்த்தி செய்ய நான் இருக்கும்போது மற்றவர்களிடம் ஏன் அனைத்தையும் எதிர்பார்த்து உன்னையே காயப்படுத்திக் கொள்கின்றா? உன் காத்திருப்பு நாட்கள் முடிந்துவிட்டன. உன் வாழ்வில் இனி எல்லாம் ஒவ்வொன்றாக நல்லதாக நடைபெறும். உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறப் போகின்றது. எந்த சூழ்நிலையிலும் உனக்கு நான் துணையாக இருப்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு குழந்தையே. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.